ஸோ அந்த precaution DMK எடுக்குது.
But yeah I'm sure precaution வந்து dmk இப்போ எடுக்கல.
super.
என்னைக்கு வந்து 2021 எலெக்ஷனில் வந்து ஜெயிச்சு சிஎம் ஆனாங்களோ நெக்ஸ்ட் டேவே அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஒரு கம்பெனி. dmk வும் bjp யும் கள்ள கூட்டணியும் சொல்கிறாங்க. நமக்கு என்னமோ உள்ளேருந்து வேலை பார்க்குறப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் கள்ள கூட்டணியோ. ஏன்னா 30 ஆண்டு காலமாக வந்து Tamil Nadu டை வந்து லீட் பண்ணி இன்னைக்கு ப்ராமினெண்ட்டான ஒரு கட்சியாக இருக்குது அப்படின்னா அது வந்து ADMK தான். தேர்தல் அரசியலை தேர்தல் களத்தையே சந்திக்காத ஒரு கட்சிக்கு முன்னாடி நம்ம வந்து இத்தனை பர்சன்டேஜ் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது, ப்ரிடிக்ட் பண்ணவும் கூடாது. இன்றைக்கும் டு பி ஃப்ராங்க் என்னென்னா, இன்றைக்கி அஸ் ஒரு அனலிஸ்ட்டாக நான் சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கி கிரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே ADMK கிரவுண்டு தான் Tamil Nadu. இப்போ எப்படி வந்து அண்ணாவும் கலைஞரும் பேச்சால் மக்களை வந்து அரசியல் படுத்துனாங்களோ அதே மாதிரி இவர் கலையால் அரசியல் படுத்தினார். அன்னைக்கு MGR உக்கு ஓட்டு போட்டாங்கன்ற அது வேற. MGR ஐயும் விஜயையும் நம்ம ஒரு புள்ளியில் வச்சு பார்க்க முடியாது. ADMK க்கு வந்து ஓட் பேங்க் வந்து சரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது வந்து 2021 இல்லை. ஓரணியில் Tamil Nadu என்பது என்னென்னா ஒரு one of the data collection. அது வந்து ஒரு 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 way of the propaganda and way of the campaign.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஜாலியான அரட்டையா இந்த நிகழ்ச்சி இருக்க போகுது. திமுக ஒரு பக்கம் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை பல்வேறு வியூகங்களில் எப்படி ஒரு கையில் 5 விரல் இருக்கோ வேற வேற பேரில் அவங்க முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுகவும் அஃப்கோர்ஸ் சுந்தரா டிராவல்ஸ் என்று விமர்சிக்கப்படுகின்ற வண்டியில் அவரே ஒத்துக்கிறார், எங்ககிட்ட இருக்கிறதுக்கு நாங்கள் அதில் தாங்க போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ ரெண்டு பிரதான கட்சிகளும் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. மூன்றாவது அணி அப்படிங்கிறதே இல்லை, எடுபடாது அப்படின்ற கருத்தை விசிகவினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் முன் வச்சிருக்கார். ஸோ தேர்தல் களம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி இந்த மெயினாக இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகளினுடைய இந்த தேர்தல் வியூகம் பிரச்சாரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறத ரொம்ப சீரியஸாலாம் இல்லை, ஜாலியாக பேச போகிறோம். நமஸ்காரம், வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ஃபஸ்ட்டு ஆளும் கட்சியிலேருந்து, ஏன்னா எப்பயுமே அவங்களுக்கான ஒரு மரியாதைன்றது இருக்குது. எப்படி பார்க்குறீங்க, உங்களுடைய பார்வை என்னவா இருக்குது? ரெண்டாவது, வியூகம் அப்படிங்கிறது மாறி இருக்கா முந்தைய தேர்தலிலிருந்து இப்போ மாறி இருக்குன்னு நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்களா?
இல்லை, ஓரணியில் Tamil Nadu என்பது என்னென்னா ஒரு one of the data collection. அது வந்து ஒரு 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 way of the propaganda and way of the campaign அப்படி தான் எடுத்துக்க முடியும். அது வந்து மக்களுக்காக வந்து ஓரணியில் திரட்டணும், அதாவது அவங்களுடைய கட்சியுடைய கட்டமைப்பை வளர்க்குறதுக்காகவும் வரக்கூடிய தேர்தலில் டேட்டா கலெக்ஷன், அதாவது ஒரு ஒரு டிஜிட்டல் கேம்பெயினை ரன் பண்ணணும். இன்றைக்கி வந்து தேர்தல் களத்தில் வந்து டிஜிட்டல் கேம்பெயின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ட் ஒன்று.
இம்பார்ட்டன்ட்.
ஸோ அது வந்து இன்றைக்கி என்ன வந்து பார்த்திங்கன்னா அவங்க டேட்டா கலெக்ஷன் ரொம்ப முக்கியம். அதுக்கு பேக்கப்பே அதுதான். ஸோ அதை வந்து திமுக வந்து முன்னெடுத்திருக்கு.
இந்த முன்னாடி தேர்தல் வரைக்கும் இது யாரும் செய்யலைன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் செஞ்சுருக்காங்க. பட் ஒவ்வொரு கட்சியும் ப்ரைவேட்டாக ஒரு ஏஜென்சியை வச்சு பண்ணுவாங்க.
எக்ஸாக்ட்லி, கரெக்ட்.
பட் இப்போ வந்து கவர்மெண்ட்டே அதாவது எதுக்குடா நம்ம திமுக செலவு பண்ணோம், தமிழக அரசே செலவு பண்ணிட்டுன்னு நினைக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது.
இல்லை, இது அவங்க பார்ட்டி தானே பண்ணுது உங்களுக்கு. இது dmk தானே பண்ணுது,
ஓரணியில் Tamil Nadu செலவு பார்ட்டி பண்ணுதா?
பார்ட்டி தானே பண்ணுது. அதாவது பார்ட்டியுடைய ஒரு கேம்பெயின் அது, அது பார்ட்டியுடைய ஒரு ப்ரொபகண்டா அது. அவங்க வந்து ஒரு கேம்பெயினை எடுத்துகிட்டு போகிறாங்க, ஸ்ட்ராட்டஜி எடுத்துகிட்டு போகிறாங்க. 26க்கான அது ஒரு இது. எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிறோன்ற பேர்.
ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு 4 பேர் நியமிக்கிறாங்க. அவங்க பண்ணால் செய்தி தொடர்பாளர்கள்ன்றாங்க. என்ன செய்தி தொடர்பாளர்னா துறை சார்ந்த தகவல்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு ஃபைல்ஸ் சேர்ந்து போச்சு, மக்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணுறாங்க. ஸோ பார்ட்டியுடைய பணம் Tamil Nadu னுடைய பணம்ன்ற மாதிரி பிரித்து அவங்க செலவு பண்ணுறாங்களா அந்த மாதிரி?
இல்லை, அது வந்து நம்ம கவர்மெண்ட்ட தான் ஆர்டிஐ மூலமாக கொஷின் கேட்கணும்.
கரெக்டு.
ஆமாம், அதனால் வந்து இது வந்து ஒன் ஆஃப் the data கலெக்ஷனுக்காக எடுத்துக்கிட்ட ஒரு முயற்சி தான். இதுக்கு வந்து 2021 எலெக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2006லேயே பார்த்தீங்கன்னா, 6 முடிஞ்சு லைக் 6லேயே பார்த்தீங்கன்னா சுனி கனிகோலை வச்சு தான் அவங்க ஓமை காட் OMG வச்சு தான் ஒர்க் பண்ணாங்க.
ஆமாம், நீங்கள் இந்த தகவல் சொல்கிறதுனால எனக்கு இன்னொரு டவுட் வருது. என்ன அப்படின்னா, இன்னைக்கு வரைக்குமே கட்சியினுடைய கூட்டணியும் சரி, ரெண்டாவது அமைப்பு ரீதியாகவும் சரி, பூத் வைஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, இது ரெண்டுலேயுமே dmk செம்ம ஸ்ட்ராங்கு. அவங்க பக்கத்துலேயே வர முடியும். அணிகளே வந்து திமுகல தான் ரொம்ப அதிகமான அணிகள் இருக்குது. வழக்கறிஞர் அணி, மற்ற சின்ன பெண்கள் அணி, மகளிர் அணி, இதெல்லாம் நார்மலாக இருக்குது. இதை தாண்டி நிறைய அணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக தான் இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட 2 புதிய அணிகள் பண்ணாங்க. இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க ஏன் பேனிக் ஆகுறாங்க அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? டேட்டா கலெக்ஷன் பண்ணுறாங்க, கிரவுண்டுக்குள்ள என்ன அப்படின்றது பார்க்குறாங்க அப்படின்னா அப்போ ஒரு தோல்விக்கான வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி திமுக தனக்குத்தானே ஒரு சுய பரிசோதனை செஞ்சுக்கிற நிலையத்தில் இருக்கா?
இல்லை, இது அதாவது இது வந்து பார்த்தா அண்டர் எஸ்டிமேஷன் சொல்ல முடியும். ஏன்னா வந்து இன்றைக்கி சூழல் என்ன, இன்றைக்கி வந்து ஃபீல்டு எப்படி இருக்கோ அந்த ட்ரெண்டுக்கு மாறினா மட்டும் தான் இன்றைக்கி வந்து அரசியல் பண்ண முடியும். சூழல் வந்துருச்சு. பொலிட்டிக்ஸு, சர்வீஸ் அது எப்படி வேணால் பண்ணிடலாம்.
ஸோ அந்த precaution dmk எடுக்குது.
But yeah I'm sure precaution வந்து dmk இப்போ எடுக்கல.
Super.
என்னைக்கு வந்து 2021 எலெக்ஷனில் வந்து ஜெயிச்சு சிஎம் ஆனாங்களோ நெக்ஸ்ட் டேவே அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஒரு கம்பெனி. PR1 சொல்லி ஒரு ப்ரோன்னு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி கவர்மெண்ட்டுடைய கவர்னன்ஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க. பண்ணி அது வந்து அன்அஃபிஷியலாக தான் இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. அந்த அன்அஃபிஷியல் தான் இன்றைக்கி பெண்ணாக மாறிக்கிச்சு.
Okay.
அந்த பெண்ணாக மாறி தான் இன்றைக்கி என்ன போச்சுன்னா ஃபுல்ஃபில்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்டையர் Tamil Nadu வந்து அவங்க பார்ட்டியுடைய ரூட்ஸ் வரைக்கும் ஸ்ட்ரக்சர் வரைக்கும் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
ஸோ 10 இயர்ஸாக ஆப்போசிட்டாக அவங்க எந்த அளவுக்கு கிரவுண்டு ஒர்க் பண்ணாங்களோ அப்போது ரூலிங் பார்ட்டியாக வந்தோன்னே அது இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறாங்க. அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை, அது என்ன எப்படின்னா 10 இயர்ஸாக எப்படி ADMK ஆன்டி இன்கம்சன்சி உருவாக்குனாங்களோ, ஏ பட் என்னென்னா அவங்களுக்கு என்னென்னா எனக்கு இந்த ஆப்போனண்ட் ஒரு ஒரு ப்ராமினெண்ட்டான ஒரு எதிர்கட்சி இன்றைக்கி ADMK Tamil Nadu வில் இருந்தோம், ஒரு ஆன்டி இன்கம்சன்சி உருவாக்க முடியலன்றது அவங்க பெரிய ஒரு ட்ராபேக் ADMK க்கு.
அதான் ஸ்ட்ராட்டஜி, அதுதான் வே ஆஃப் அப்ரோச், அதுதான்.
ஒய் not அப்படின்றது தான். ஏன்னா இப்போது நீங்கள் dmk இருக்கிற ADMK
இல்லை, அது எதிர்கட்சி தான் உருவாக்கணுமா, தானாக உருவாகாதா?
எதிர்கட்சி தானே. இப்போ நீங்கள் மக்கள் பிரச்சனை கையில் எடுத்தால் தானே. இப்போ மக்களுடைய ஒரு வீக்னஸே பார்த்தீங்கன்னா மறதி. இப்போ ஒரு பிரச்சனை வந்து இன்னொரு, ஏன்னா சமூகத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இன்னும் போயிட்டு தான் இருக்கும். பட் ஆனால் எது சென்சிட்டிவ், எது நான் சென்சிட்டிவ், எதை பொலிட்டிசைஸ் பண்ணலாம், எது பொலிட்டிசைஸ் பண்ண முடியாது அப்படின்றது யாருக்கு தெரியும்னா, அது வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு தான் தெரியும்.
ஒரு ட்ரிகர் பாயிண்ட்டை
ஏன்னா 30 ஆண்டு காலமாக வந்து Tamil Nadu டை வந்து லீட் பண்ணி இன்னைக்கு ப்ராமினெண்ட்டான ஒரு கட்சியாக இருக்குது அப்படின்னா அது வந்து ADMK தான். இன்றைக்கும் டு பி ஃப்ராங்க் என்னென்னா, இன்றைக்கி அஸ் ஒரு அனலிஸ்ட்டாக நான் சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கி கிரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே ADMK கிரவுண்டு தான் Tamil Nadu. Vote bank wise, ஆமாம், கோர் ஓட் பேங்க்கு.
Base core ஓட்டு.
ஆனால் அந்த கோர் ஓட் பேங்க்கை வந்து dmk சூப்பராக ரூட் வைஸ் பண்ணி உடைக்கிறாங்க, அவங்களுக்கு சாதகமாக மாற்றுறாங்க. இப்போது எப்போவுமே நீங்கள் நல்லா பார்த்துக்கங்களேன், நீங்களும் சரி நானும் சரி, இன்னைக்கு வந்து நம்ம நிறைய அரசியல் பிரச்சாரங்களை நம்ம வந்து பார்த்துருப்போம் சின்ன வயசுலேருந்து. ஆனால் ADMK வந்து பிரச்சாரம் போகிறப்போ ஓட் வந்து ஆர்கானிக்காக கன்வெர்ட் ஆகும். ஆனால் dmk வந்து புஷ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
நீங்க சொல்ற காரணம் பொதுமக்கள் பார்வையிலேயோ இல்லை பொலிட்டீஷியன்ஸ், இன்னும் சொல்ல போனால் ஜேர்னலிஸ்ட் பார்வையிலையோ என்னவா இருக்கு அப்படின்னா, dmk ஓட அந்த கூட்டணின்றது எந்த ட்ரபுளுமே ஆகலை, அது அப்படியே இருக்கு. அஃப்கோர்ஸ் சிறுபான்மையினருடைய வாக்குகள் இதெல்லாம் அப்படியே இருக்கு. ஆனால் ADMK அப்படி இல்லை, அவங்க இன்னும் கூட்டணியே இருக்காங்களா இல்லையா யாரோட அப்படின்றதுனால தான் இந்த வாக்கு ஷேரிங் அப்படின்றது மிஸ் அப்படின்றது தான் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் நீங்கள் டெக்னிக்கலாக வேற நாம்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க, இது எப்படி அது உடைக்கிறாங்க அப்படின்னா, அப்போ dmk உடைக்குதுன்னா அது எப்படி அது?
இல்லை, அதாவது என்னென்னா dmk உடைக்குதுன்னா வந்து எப்படின்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோன்னா, இப்போ dmk வந்து ஒரு கூட்டணி அப்படி அலையன்ஸ் ஒரு அரித்மேட்டிக்ஸ் இருக்குது. இந்த அரித்மேட்டிக்ஸ் வந்து எப்போ இருந்ததுன்னா 2016லேருந்து 14லேருந்து அது ஃபாலோ ஆகிட்டே வந்துகிட்டே இருக்குது. அது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சரிங்களா? ஆனால் ADMK எடுத்துக்கோங்க, 2011லேயும் சரி 16லேயும் சரி அவங்க பெரிய கூட்டணிலாம் வச்சுக்கல, சரிங்களா? 11ல் வந்து இவர் தேமுதிக வச்சுக்கிட்டாலுமே ADMK னால திமுக தான் பெனிஃபிஷரி, ஓகேங்களா?
ஆமாம்,
அதுக்கப்புறம் 2016 எடுத்துக்கோங்க, கண்டினியூஸாக அவங்க ஆட்சிக்கு வர்றாங்க. ஆனால் ADMK உடைய ஓட் கன்வர்ஷன் எப்படி இருக்கும்னா, நீங்கள் ஆர்கானிக்காக போனீங்கன்னா ஓட் கன்வெர்ட் ஆகிடும். ஆனால் இவங்க வந்து இவ்வளோ அலையன்ஸை வச்சு புஷ் பண்ணி எடுக்கணும், அது ஒன்று. நம்பர் 2 என்னென்னா, கோர் ஓட் பேங்க், அதாவது பார்த்தீங்கன்னா, அதாவது எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி எப்பயுமே புத்துணர்ச்சியோடு இருக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்பர் 1 பாயிண்ட் அப்படின்னா டாப் லீடர், இந்த வெரி இன்டலெக்சுவலாக இருக்கணும். அந்த லீடரு பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கணும். ஃபார் எப்படின்னா, நம்ம வந்து ஒரு 4 ரெவல்யூஷனரி லீடர்ஸ் அந்த கடந்து வந்துருச்சு Tamil Nadu. கலைஞர்
10 இயர்ஸாக ஆப்போசிட் பார்ட்டியாக ஒரு இருக்கக்கூடிய ஒரு கட்சி இந்த அளவுக்கு டாமினேட் பண்ணுது அப்படிங்கிறது ஒன்று பார்க்கணும். ரெண்டாவது, 2021 திமுக வெற்றியே பெற்றாலுமே நீங்கள் சொல்கிற விஷயங்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்காக நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் எடுத்து வச்சிங்கனாலுமே ஓட் டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா 3% தான்.
இல்லை, அது வந்து அதான் நான் கேளுங்களேன்.
நீங்கள் ADMK க்கு நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம். அங்கே வீக்கனாக இருக்காங்க, ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான நீங்கள் சொன்ன அதே தலைமை, அதை தாண்டி கூட்டணி, இப்படி நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே அவங்க பெரிய அளவில் சரியில்லையே.
ADMK வந்து பீப்புள்ஸ் பார்ட்டி, ஓகே. ADMK க்கு வந்து ஓட் பேங்க் வந்து சரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது வந்து 2021 ஏன் நீ ஒன்று எடுத்துங்க, 2019 பார்லிமெண்ட் எலெக்ஷனுடைய பர்சன்டேஜ் 19% வாங்கியிருந்தாங்க. 24ல் பாருங்கள், இத்தனை 24% வாங்கிட்டாங்க, 23.5% வாங்கிட்டாங்க. அதே இது வந்து 2021 பார்த்தீங்கன்னா 33.5% ஓட்டு வாங்குறாங்க. இவங்களுக்கும் டிஎம்கேக்கும் 3.5%. இத்தனைக்கும் bjpன்ற லக்கேஜை எக்ஸ்ட்ரா வச்சுமே அந்த ஓட் பர்சன்டேஜ் அவங்க வாங்குறாங்க. ஒய் பிகாஸ்னால் அவங்க அந்த ஓட் பேங்க்கெல்லாம் எல்லாமே வந்து ரூரல் ஏரியாவில் ஃபுல்லாக அவங்களோட ஓட் பேங்க்கு அப்படியே இருக்குது, எந்த செட்பேக்கும் ஆகலை. ஆனால் இந்த 5 வருஷம் வந்து அவங்க பார்ட்டியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுல தவறிட்டாங்க, நம்பர் 1. ரெண்டாவது வந்து ஆளுங்கட்சி எதிர்க்கணும். இப்போது கடந்த ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கஸ்டடி மர்டராக இருக்கட்டும், நம்ம தூத்துக்குடி பக்கத்தில் இந்த ஜெபராஜ் அந்த சம்திங் அவருடைய பிரச்சனையாக இருக்கட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து எடுத்து பெரிய லெவலில் அவங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க, பிரச்சனை பண்ணாங்க. இப்போ அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு. ஆனால் இதே இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டராக இருக்கட்டும், இன்றைக்கி சமீபத்தில் நடந்த அந்த கஸ்டடி மேட்டராக இருக்கட்டும், இதை வந்து யாருமே பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இப்போது நான் கூட இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு பத்திரிகையாளர் நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், bjp ADMK கள்ள கூட்டணின்னு இவங்க சொன்னாங்க கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடியும். கூட்டணி வச்ச பிரகாரம் ADMKவும் DMKவும் bjpயும் கள்ள கூட்டணியும் சொல்கிறாங்க. நமக்கு என்னமோ உள்ளேருந்து வேலை பார்க்குறப்போ இவங்க 2 பேரும் தான் கள்ள கூட்டணியோ அப்படின்றது திமுகவும் அதிமுகவும்.
திமுக அதிமுக. ம்.
அதனால் வந்து இவங்க வந்து பலம் வாய்ந்த ஒரு அலைன்ஸில் எலெக்ஷனை சந்திக்க ரெடி ஆகிட்டாங்க. அவங்களும் வந்து உடைக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் யாரோ எடுக்கிறாங்க. ஆனால் இப்போ இங்கே என்னென்னா இன்றைக்கி வந்து ஒரு ட்ரெண்டு என்ன பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி அப்படின்றது நீங்கள் கிருஷ்ணசாமி முதற்கொண்டு முழங்க ஆரம்பிச்சிட்டார். நீங்கள்
இல்லை, இப்போது அரசியல் களம் அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் ஹிஸ்ட்ரின்னு எடுத்துட்டிங்கன்னா இது வரைக்குமே ரெண்டு ஈக்குவல் ஸ்ட்ரென்த் அண்ட் ஹெட் இருந்தது. KARUNANITHI JAYALALITHA, அப்புறம் MGR KARUNANITHI, அப்புறம் அதுக்கு முன்னாடினா அண்ணாதுரை CONGRESS காமராஜர், இந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ வந்து அந்த ஈக்குவல் ஸ்ட்ரென்த் அண்ட் ஹெட் அப்படிங்கிறது இல்லை அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, மூன்றாவதாக vijay அப்படின்ற ஒரு களத்தில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்துகிறார், டைவர்ஷன் அப்படின்றது. ஏன்னா இப்போ சிறுபான்மையினர் வாக்குகளை வச்சு தான் ரிசல்ட் அப்படின்றது பெரும்பாலும் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது நிறைய இளம் தலைமுறையினர் வந்து அந்த சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் விஜய்க்கு ஆதரவு அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கு இருக்குது. கூட்டம் எங்கன்னாலும் அவ்வளோ கூட்டம் வருது. பட் இது நம்ம ரிசல்ட்டுக்கு முன்னாடி என்ன வேணால் பேசிக்கலாம். இருந்தாலும் ஒரு 10% கன்வர்ஷன், ஓட்டு கன்வர்ஷன் வச்சா கூட ரிசல்ட்டை மாற்றி போகிறதுக்கு, புரட்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது
அதாவதுங்க, அதாவது ஒரு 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 அரசியல் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி தான். இப்போது இன்னும் தேர்தல் களத்தை சந்திக்காத ஒரு கட்சி. அதுக்காக அதை வந்து நம்ம அண்டர் எஸ்டிமேட்டோ டாமினேட்டோ பண்ணுறதில்ல.
அதை தான் நான் கோடிட்டு காட்டுறேன்.
இல்லை, அதான் அது பண்ணலை.
ம்.
ஒரு அனலிஸ்ட்டாக நான் சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து இன்றைக்கி Tamil Nadu ட்டில் வந்து 68,308 பூத்ஸ் இருக்குது. இன்றைக்கி திமுகவும் அதிமுகவும் ஒரு பூத் கமிட்டி மீட்டிங்கை ஸ்டேட் லெவலில் நடத்துகிறாங்கன்னா 68,308 பேரும் ப்ரெசென்ட் ஆவாங்க.
அவங்க கூட ஈக்குவலாக நம்ம வந்து ஃபைட் பண்ணி ஆகணும். அவங்களுக்கு வந்து பூத் மேனேஜ்மெண்ட் என்னென்னா அவங்களுக்கு தெரியும். ஸோ இப்படி இருக்கிறப்போ இல்லை ஒரு நிமிஷம் இருங்க, 10% ஓட் இல்லை இல்லை ஃபேஸ் வேல், அதாவதுங்க இது
இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எடுத்துக்கிறேன். ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்குல்ல, விஜய்க்கான ஃபேஸ் வேல்யூ. விஜயை தெரியாதவன் Tamil Nadu டில் யார் இருக்க முடியும்?
அதாவது கூடுற கூட்டெல்லாம் ஓட்டை கன்வெர்ட் ஆகணும்னு எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்?
அதுதான் 10%ன்றாங்க. இப்போ நீங்கள் 100% 1 லட்சம் பேர் வராங்கன்னா 10,000 பேர்.
Not அதை நான் சொல்ல வந்தேன். இல்லை அதை தான் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, தேர்தல் அரசியலை தேர்தல் களத்தையே சந்திக்காத ஒரு கட்சிக்கு முன்னாடி நம்ம வந்து இத்தனை பர்சன்டேஜ் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது, ப்ரிடிக்ட் பண்ணவும் கூடாது. It's not a fair analysis. இப்போது Seeman எடுத்துக்கோங்க, தேர்தல் அரசியலுக்கு வந்தார், 1% முதல் அரசியலில், ரெண்டாவது 3% வாங்கினார், அடுத்து 5 வாங்கினார், இப்போ 8 வாங்கினார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் Seeman என்ன சொன்னாங்க? முதலமைச்சர் ஆவார்னு தான் சொன்னாங்க, ஆட்சியை மாற்றுவார்னு தான் சொன்னாங்க.
ம்
பட் அவரோட ரிசல்ட் என்ன? 1%. அதே நேரத்தில் இன்னைக்கு வந்து Tamil Nadu டில் தவிர்க்க முடியாத ஒரு ப்ராமினன்ட் கட்சி வந்து விசிகே, அதோடைய லீடரும் வந்து தொல் திருமாவளவன். அவங்க வந்து தேர்தல் அவங்களுக்கு வந்து ஓட் பேங்க் இருக்குது. எல்லா பக்கமும் நம்ம எடுத்தோம்னா அதை நம்ம எடுக்கலாம். இன்றைக்கி Tamil Nadu டில் வந்து 1.25 கோடி தலித் ஓட்டு இருக்குது. அதில் போலிங் ஓட்டுன்னு இவ்வளோ கன்சர்ன் பண்ணுறோம். அந்த போலிங் ஓட்டில் விசிகேக்குன்னு இவ்வளோ ஓட்டு இருக்குது, அதை நம்ம மறுக்க முடியாத ஒன்று. பட் அவங்க நிரூபித்த ஓட்டு கடந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் 1% தான். இப்போ 0.99 தான், அது ஒன்று கூட கம்ப்ளீட் ஆகல. பட் ஆனாலும் அவங்களுடைய தேவையும் வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்கும் தேவைப்படுது. இன்றைக்கி வந்து நேற்று வந்து எடப்பாடி வந்து வாங்க நாங்கள் சிவப்பு கம்பளம் விரிக்கிறோம்னு சொல்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாரு? நாங்கள் டெப்டி சிஎம் கொடுக்குறன்றாரு. யார்? vijay. நீங்கள் வாங்க நாங்கள் ஆட்சியிலையும் பங்கு தரோம் அதிகாரத்திலையும் பங்கு தரோம்னு சொல்கிறாரு.
இப்போ இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் விசிகாக்கு இருக்கக்கூடிய ஆஃபர் எந்த கட்சிக்குமே இல்லைன்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஆனால் அவங்க தான் காலே பண்ணுறாங்க.
ம்
இந்த சென்சிட்டிவான இந்த இந்த அதாவது ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றது இந்த ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுறதே அவங்க தான். அப்படிங்கிறப்போ வந்து பட் ஆனால் அவங்களுடைய தேவையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் இந்த பக்கம் வந்து நான் எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, நாங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி வந்து TVK வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது, அதில் தப்பே கிடையாது. பட் ஆனால் அது எந்த அளவுக்கு ஓட்டை கன்வர்ஷன் ஆகும் அப்படின்னு, ஏன்னா நீங்கள் வந்து அன்னைக்கு MGR உக்கு ஓட்டு போட்டாங்கன்ற அது வேற. MGR ஐயும் விஜயையும் நம்ம ஒரு புள்ளியில் வச்சு பார்க்க முடியாது. MGR வந்து திராவிட சித்தாந்தத்தால் அது தன்னுடைய நடிப்பிலேயே திராவிட கலையை வெளியே கொண்டு வந்தார். மக்களை வந்து அந்த அளவுக்கு போலரைஸ் பண்ணார். இப்போ எப்படி வந்து அண்ணாவும் கலைஞரும் பேச்சால் மக்களை வந்து அரசியல் படுத்துனாங்களோ அதே மாதிரி இவர் கலையால் அரசியல் படுத்தினார். ஆனால் vijay அந்த புள்ளியில் வச்சு பார்க்க முடியாது. vijay வந்து இன்றைக்கி வந்திருக்காரு, இன்றைக்கி சர்வீஸ்குள்ளே வராரு, இன்றைக்கி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்காரு. பட் அந்த ஆர்ப்பாட்டத்தை வச்சு ஒரு பெரிய டிபேட் வைக்கலாம். ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து கண்டிக்கிறாருன்னா 8 நிமிஷம் பேச முடியுமா? அவருடைய ஸ்பீச் எப்பயுமே வந்து குறைஞ்சது 15லேருந்து 20 நிமிஷம் இருக்கணும். அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், டேட்டாஸோடு இருக்கணும்.
தமிழகத்தினுடைய வாக்காளர்கள் வாக்களிக்கும் போது நீங்கள் சொல்கிற குவாலிட்டிலாம் வச்சு தான் வாக்களிக்கிறாங்க நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை அது வந்து கடைசியில் வந்து எந்த மாதிரி நம்ம லாஸ்ட் 10 நாளோட கன்வெர்ட் ஆகும்.
ம்
பட் ஆனால் நீங்கள் வந்து Tamil Nadu உடைய மக்களை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணுறப்போ அவங்க வந்து எஜுகேஷ்னலி எம்பவர் ஆகிட்டே இருக்காங்க. இப்போது நீங்கள் இன்றைக்கி கிருஷ்ணசாமி வரைக்கும் பேசக்கூடியது காரணம் என்ன நினைக்கிறீங்க? அந்த கட்சி இருக்கக்கூடிய தொண்டர்கள் கூட இன்றைக்கி நம்ம வந்து அந்த ஒரு சின்ன சிறிய கட்சி அப்படின்னு சொல்லி நம்ம விமர்சிக்கிறாங்க கூட, அந்த கட்சி இருக்கிற தொண்டர்கள் கூட அதிகாரத்தையும் பொலிட்டிக்கல் பவரையும் எஜுகேஷனல் பவரையும் பிரித்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ
நீங்கள் சொல்கிற அளவுக்கு கிளவர்னஸும் அந்த அளவுக்கான ஒரு என்ன சொல்கிறது, அந்த பகுப்பாஞ்சு யார் எது சரி எது தவறுன்னு பார்க்குற அளவுக்கான வளர்ந்துருக்கான்றது நான் டவுட் பண்ணுறேன்.
இல்லை, அது இல்லை, இப்போ வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ்
ஏன் அப்படின்னா பரந்தூரே எடுத்துக்கோங்க, பரந்தூர் விமான நிலையமே எடுத்துக்கோங்களேன். எவ்வளோ நாட்கள் கிட்டத்தட்ட அங்கே விவசாயிகள் அங்கே இருக்கக்கூடியவங்க போராடினாங்க. ஆனால் கவர்மெண்ட்டு இழப்பீடை கொடுத்து நிலத்தை கையகப்படுத்தி அடுத்த கட்ட லெவலுக்கு போயிடுச்சு. மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு வர்றாங்க. ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது இல்லை ஒரு இலவசங்களை அறிவிக்கும் போது இது எப்படி கவர்மெண்ட் கொடுக்கும்? இப்போ இன்னைக்கு இந்த நிலைமைக்கு Tamil Nadu டோட கடன் அப்படின்னா 10 லட்சம் கோடி ஆகிப்போச்சு. ஒரு பிறக்கிற குழந்தை கடனோட தான் பிறக்குதுன்னு சொல்லி eps கிளைம் பண்ணுறார். அதுதான் உண்மையுமே கூட. இப்போ இந்த
இல்லை, இது எந்த அளவுக்குலாம் கவர்மெண்ட் வந்தாலும் நிலை உள்ளது தானே.
இல்லை, நீங்கள் சொல்றது கரெக்டு.
அதாவது
10 லட்சம் கோடி என்ன பண்ணாங்கன்றத நீங்கள் கேள்வியாக இருக்கு. உள்கட்டமைப்பு வசதி என்ன பண்ணீங்க? ஒரு 3 வருஷம் கழிச்சு அதுலேருந்து என்ன ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது? நீ வாங்கி இலவசங்களை கொடுக்கறதுக்கும் நான் மாதம் 1000 ரூபா மகளிருக்கு கொடுக்குறேன், இலவச பேருந்து கொடுக்குறேன் அப்படின்றதுல இதில் என்ன உங்களுக்கு வந்துட போகுது? திமுகவுக்கு பெருமையா, திமுக பெருமையாக சொல்லுது. ஆனால் இதனால மக்களுக்கோ அரசுக்கோ என்ன, Tamil Nadu க்கோ என்ன நன்மைன்றது கேள்வி வருது இல்லை?
இல்லை இன்னைக்கு அதாவதுங்க இது வந்து
இப்போ நீங்கள் ரொம்ப கிளவராக ஆக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்றீங்க. இப்போ இதெல்லாம் டிராபேக், இதெல்லாம் யோசிக்கிறாங்க அப்படின்றத நான் கேள்வி.
இல்லை இந்த கிளவர் இல்லை இந்த ஒரு நிமிஷம் இருங்களேன். மக்கள் வந்து பெனிஃபிஷரிஸ் தான். ஒரு நிமிஷம் இருங்களேன். கவர்மெண்ட் என்ன திட்டங்கள் கொடுக்குதோ அது இன்டாக்ட் பண்ணிக்கிறோம். நீ ஏன் கொடுக்குறேன்னு கேட்பாங்களா? இப்போ இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா கொடுக்குறீங்க.
கேட்டாங்களே, ஒரு மூக்குத்தி வாங்க முடியுமான்னு சொல்லி கேட்டாங்களே.
இல்லை, அது வந்து ஒரு இடத்துல கேட்குறதா தான் நம்ம நல்லா சாம்பிள்ஸ் தான் மேட்ரு. இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு இடத்துல ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ ட்ரெண்டாக அதை வச்சுட்டு மொத்த என்டையர் நம்ம ஸ்ட்ரக்சரையும் நம்ம கொலாப்ஸ் பண்ண முடியாது.
நீங்கள் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தீங்க ஒரு சின்ன விஷயத்தை எப்படி அரசியலாக்குறது அப்படின்றது. ஸோ அந்த பாட்டி பேசுனது வந்து வெளியில் வந்ததுனாலே உண்மைன்றது அதுதான் உங்களுக்கு ஒரு ட்ரெண்ட் செட் மாதிரி ஆகுது இல்லையா?
இல்லை 1000 ரூபான்றது என்னங்க, நீங்கள் வந்து இப்போ Tamil Nadu இருக்கக்கூடிய அத்தனை கோடி பெண்களுக்கும் 1000 ரூபா கொடுக்கணும்ல. இப்போ ஒரு நான் என்ன சொல்கிறேன், அப்போ இல்லை நான் என்ன சொல்கிறேன், ஒரு வருஷம் இல்லை ஒரு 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 நிமிஷம் இருங்க, ஒரு மூக்குத்தி வாங்க முடியாதுன்னு சொல்கிறாங்களா, 6 மாதம் சேர்த்து வச்சு வாங்கிக்க வேண்டியதான்.
வந்துட்டாங்கல்ல. ஃபர்ஸ்ட் இயர் என்ன சொன்னாங்க? தகுதி வாய்ந்தான்னாங்க.
அதுதான் கணக்கு. அதாவதுங்க கவர்மெண்ட் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு ஃபேவர் அப்படின்னு இல்லை, கவர்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும். இதே இது வந்து எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அதான் கொடுக்க முடியும். சரிங்களா? இப்போ இவங்களுக்கு வந்து ஓய்வூதியம் இது அந்த வயதானவர்களுக்கு வந்து ADMK கவர்மெண்ட்டில் 1000 ரூபா கொடுத்தாங்க. அது வந்து அப்பயும் அதாவதுங்க விமர்சனங்கள்ன்றது வந்துட்டு தான் இருக்கும், அதை நம்ம கொண்டு போவதில்லை. அதாவது எக்கனாமி ஸ்டேட்டஸ் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா அது கவர்மெண்ட்டு தான் வந்து சமாளிக்க போகுது. அது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம சிட்டிசன்ஸ் தான், அதான் நம்ம தான் மக்கள் மேலே தான் இருக்கேன்.
மக்கள் தானே பேர்டன் வந்து மக்கள் மேலே தானே வருது. தமிழக மக்கள் எண்ணிக்கை தானே உங்களுக்கு. கவர்மெண்ட் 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 5 வருஷத்துக்கு மாறிட்டு இருக்கோம், மக்கள் மாற போறது இல்லை.
இல்லை அப்போ நம்ம கவர்மெண்ட் நீங்கள் என்ன சொல்கிறீங்களா, இப்போ எந்த கவர்மெண்ட் வந்தாலுமே யார் எப்படி சஸ்டைன் பண்ணுவாங்க சொல்லுங்கள்?
இப்போ நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, இப்போ 10 லட்சம் கோடி அடுத்து வர கவர்மெண்ட்டுக்கு இப்போ இது வந்து மிகப்பெரிய சுமை. அவங்க இன்னொரு 5 லட்சம் கோடி வாங்கி 15 லட்சம் கோடியாக பண்ணாங்க அப்படின்னா அதுதான் சரியான அரசியலா?
அது சரியான அரசியல் கிடையாது.
அப்போ அதை மக்கள் யோசிக்கணும் இல்லை?
பட் ஆமாம், அதை யோசிக்கணும். அது அதாவதுங்க இன்றைக்கி அடுத்தடுத்த வேலைகளில் அவங்களை வந்து அதாவது நான் எதை வச்சு சொன்னேன்னா கிளவராக இருக்காங்க அப்படின்ட்டு சொன்னேன்னா, நான் அரசியலில் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் அரசியலில் வரக்கூடிய ஆட்களையும் தான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏரியா எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் ஒரு ஒரு பஞ்சாயத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, பஞ்சாயத்தில் 10,000 பேர் இருக்கானா, 10,000 பேருமே விழிப்புணர்வோடு இருக்கானா கிடையாது. அது இருக்கக்கூடிய 10 பேர் தான் அந்த 10,000 பேர்த்து விழிப்புணர்வு ஆகுறான். அந்த 10 பேரும் தெளிவாக இருக்கான்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த 10 பேர் எப்படி தெளிவாக இருக்கான்னா, நம்ம கட்சி இப்போது நம்ம கட்சிக்கு வேலை பார்க்குறோம், நம்ம கட்சி தலைவர் என்ன ஆகணும், ஒரு எம்எல்ஏ ஆகணும். ஒரு எம்எல்ஏ ஆனால் அந்த சமுதாயத்தின் அடிப்படையில் அவன் பார்க்குறான், அவர் மினிஸ்டர் ஆகணும். மினிஸ்டர் ஆனால் நம்ம ஏதாவது பெனிஃபிஷர் ஆகும், நம்ம சமூகத்துக்கு ஏதாவது கிடைக்கும். இந்த மாதிரி பிரித்து அவங்க வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தனக்கு என்ன ஆதாயம் அப்படின்னு சொல்லி ஒரு மக்கள் பார்க்குறத கிளவர்னஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு அது கிளவர்னஸ்ஸாக தெரில. ஏன் அப்படின்னா
இல்லை, நான் மக்களை சொல்லலை. நான் இப்போ நீங்கள் எடுத்துக்கல, நான் மக்களை சொல்லவே கிடையாது. மக்கள் வேறு.
இப்போது ஒன்றும் இல்லை, மதுரை
நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, கூட்டணி ஆட்சிக்கான ஒரு விளக்கத்தை தான் கொடுத்தேன். அப்போ வந்து ஏன் வந்து கிருஷ்ணசாமியிலேருந்து இன்னைக்கு வந்து ஜான் பாண்டியன்லேருந்து இன்னைக்கு வந்து அன்புமணியிலேருந்து இந்த பக்கம் திருமாலிருந்து அதுக்கப்புறம் CONGRESS இல் கூட இப்போ செய்தி இருங்க, CONGRESS வரைக்கும்
புரியுது, நீங்கள் இப்படி வர்றீங்க. நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா Seeman வந்து பனைமரம் ஏறுறாரு, மாடுகள் கால்நடைகள் மாநாடு போடுறாரு, மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசுகிறார். இது எந்த அளவுக்கு இம்பேக்டை கொடுக்கும், இது தேவையா, மறுபடியும் குலத்தொழிலுக்கே கொண்டு வரான்ற விமர்சனங்கள் போனாலுமே இதெல்லாம் எந்த அளவுக்கு நமக்கு அத்தியாவசியம். நம்ம பால் குடிக்கிறோம், தயிர் சாப்பிட்றோம், வெண்ணெய் எடுக்கிறோம், சீஸ் சாப்பிட்றோம், இதெல்லாம் எங்கிருந்து வருன்ற ஒரு கேள்வி இருக்குது. இதில் ஒரு நியாயமான அணுகுமுறை இருக்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். மேய்ச்சல் நிலங்களுக்கான ஒரு போராட்டமாக பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டா கூட மதுரையில் ஒரு பெரிய அந்த மாநகராட்சியில் நடந்த ஸ்கேம் 200 கோடி ரூபாய் அளவுக்கு நடந்திருக்கு. முதலமைச்சரே ராஜினாமா வாங்குறார், சொல்லி வாங்குறார். இது ஒரு பக்கம். இதே இன்னொரு பக்கம் எடுத்தோம்னா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் எதற்காக அந்த பதவியை துறந்தார் அப்படிங்கிறதும் இருக்கு. அப்போ நீங்க பக்கத்திலேயே வச்சுக்கிறீங்களே, இப்போ நேற்று வரைக்கும் அவர் ரொம்ப அருகாமையில் இருந்தார். துரைமுருகன் ஐயா கூட அடுத்த நிலைமையில தான் இருக்கணும் போல, முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக அவர் தான் இருந்தார். இப்போ ஏன் அவர் ஒரே செயல் தான் ரெண்டு பேரும் செஞ்சிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து ராஜினாமா கடிதம் பெறப்படுறாங்க, ஒருத்தர் வந்து வேற வழியே இல்லாமல் நீதிமன்றத்தினுடைய நிர்பந்தத்தின் காரணமாக அவர் வேற பக்கம் போய் நிற்கிறார். அப்படி இருக்கும்போது இதை மக்கள் பகுப்பாஞ்சி இது நமக்கு அடுத்து யார் வரணுன்றதை யோசிக்கிறது அப்படின்றதா இப்போ இல்லை.
இல்லை இல்லை நீங்கள் அதாவது எப்படி சொல்கிறீங்க? அதாவது
அதாவது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எனக்கு எது நல்லது, மக்கள் வந்து எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்கன்னு சொல்ல வந்தீங்களா?
yeah of course of course of course of course.
அப்படி பார்த்தாங்கன்னா இதுக்கு எண்டே கிடையாது. இப்போ 10 லட்சம் கோடி என்ன அடுத்த 5 ஆண்டுகளில் 20 லட்சம் கோடி ஆகும்.
இல்லை, அதை சரி பண்ணுறதுக்கான ஒரு எக்கனாமிக்கல் ஸ்ட்ராட்டஜி இருந்தாங்கன்னா அவங்க பண்ணலாம்ல.
அது
இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரலாம், ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணலாம், அதாவது ஜிடிபியை வந்து அதிகப்படுத்தலாம். அதுக்கான கவர்மெண்ட் வரணும், அதுக்கான உங்களுக்கு கமிட்டியெல்லாம் போட்டு அவங்க ஒர்க் பண்ணணும். அப்படின்னா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்ல. எதுவுமே ஒர்க் அவுட் ஆக முடியாதுன்னா கிடையாது.
நிச்சயமா இதுவரைக்கும் நடந்த கவர்மெண்ட்ல அந்த மாதிரியான செயல்கள் யார் செஞ்சாங்க அப்படின்றத பார்த்து
எல்லாரும் அதாவது எல்லாரும் செய்வோம் என்று தான் வருவார்கள். ஆனால் எதுவும் செய்வார்களா என்பது மக்களுக்கான ஒரு ரெமடியில் தான்.
ரெக்கார்டு இருக்குல்ல, இது வரைக்கும் எப்படி யார் எப்படி ஸ்டைல் அப்படின்னு இருக்கு. இப்போ குறிப்பாக இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும், இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் சட்டம் ஒழுங்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு பார்வை மக்கள்கிட்ட இப்போவே இருக்குது. பார்க்கலாம். ரெண்டாவது ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது நம்மளுடைய தரவுகளை வச்சு தான் பண்ண முடியும். மக்கள் தான் அது, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.
கண்டிப்பாக.
இருந்தாலும் உங்கள் தரப்பு அந்த கருத்துக்களை பதிவு பண்ணீங்க. மீண்டும் ஒரு அமர்வில் சந்திப்போம்.
நன்றி.
நேயர்களே, இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. மீண்டும் சந்திப்போம்.